கண்ணான கண்ணே, கண்ணான கண்ணே.
எப்படி பண்ணுறது பார்ப்போம். ஒரு கடாய் சூடு பண்ணிக்கின்னு ஒரு 2 டீஸ்பூனு கடலை எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானோன்னா கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, பூண்டு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கட்டு கீரை கழுவி சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை எல்லாத்துக்கும் ப்ராசஸ் சேம் தான். மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. இடையில ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. கீரை 3 நிமிஷம் தட்டு போட்டு வதக்கியிருக்கு. ஒரு 3 நிமிஷம் ஓப்பனாக வதக்கியிருக்கு. இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ துருவன தேங்காய் சேர்த்துருங்க கடைசியாக. கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.